அடிக்கிற வெயிலுக்கு ஏதாச்சும் குளு குளுன்னு செஞ்சு சாப்பிட்டே ஆகணும். அதனால் இன்றைக்கி நாம் இளநீர் சர்பத் செய்ய போகிறோம். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறாங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு அது ஒரு உந்துதலாக இருக்கும். சப்ஸ்கிரைப் எண்ணிக்கையும் அதிகமாகும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நாம் சப்ஜா விதையை ஊற வச்சிடலாம். அது ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா ஊறிடும். இதை ஊற வச்சிடலாம். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்க வழுக்கையை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் இளநீர் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வெயில் காலத்துக்கு குழந்தைங்களுக்கு நீங்கள் அப்பப்போ இது போல் செஞ்சு கொடுங்க. இப்போல்லாம் இளநீர்லாம் வாங்க முடியல. ஒரு இளநீர் 60, 70, 80 வரைக்கும் போயிடுச்சு. வழுக்கை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ நாம் இளநீரோடு சேர்த்து இந்த வழுக்கையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இளநீர் ரேட்டு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்காம இருக்காதிங்க. ஒரு 2 மாதத்துக்கு இது போல் அப்பப்போ குழந்தைங்களுக்கு எதாவது வாங்கி கொடுங்க. அப்படின்னா தான் குழந்தைங்களோட இந்த வெயிலேருந்து நம்ம கொஞ்சம் பாதுகாத்துக்க முடியும். நம்மளாலே ஒன்றும் முடியல, குழந்தைங்க பாவம் என்ன பண்ணும். இப்போ ஒரு அரை லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம ஊற வச்சுருக்க சப்ஜா விதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப குளிர்ச்சியானது. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நாம் நன்னாரி சேர்த்துக்கலாம். வீட்டில் ஒரு பாட்டில் நன்னாரி வாங்கி வச்சுட்டு அப்பப்போ குழந்தைங்க செஞ்சு கொடுங்க. அவ்வளோதாங்க, சுவையான இளநீர் சர்பத் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது போல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப்
பண்ணுங்க.
பண்ணுங்க.